நம்ம பரபரப்பாக பத்திரிகைகளையும் தொலைக்காட்சி சேனல்களையும் நீங்கள் பார்த்து வருகிறீர்கள். அதாவது ஜெர்மன் கத்தோலிக்க பிஷப், அவர் பேர் வந்து பிரான்ஸ் பீட்டர் டெபாட்ஸ் வான் எல்ஸ். இவர் மேலே உள்ள குற்றச்சாட்டு என்னன்னா, ரொம்ப சொகுசா இவர் வாழ்ந்து வருகின்றார் அப்படின்னு சொல்லி இவர் மேல ஒரு குற்றச்சாட்டு எழுப்பப்படுகின்றது. அப்ப இவர் மேல நடவடிக்கை எடுக்கப்படுமா? இவர் உண்மையிலேயே பாதிரியார் தானா? இவரே எந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு? இப்படி சொகுசா இவர் இருக்கலாமா? ஆடம்பர வாழ்க்கை பாதிரியாருக்கு தேவையா? இது போன்ற வாத பிரதிவாதங்கள். என்ன இவர் சொகுசா வாழ்ந்துட்டாரு, இவர் என்ன சொகுசு வாழ்க்கை மேற்கொண்டார் அப்படின்னு நம்ம உள்ள போய் பார்த்தோம் என்றால், இவருடைய வீடையும் இவருடைய அலுவலகத்தையும் புதுப்பிச்சு இவர் கட்டுறாரு. அதுக்கு அவர் செலவிடக்கூடிய அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய பண மதிப்புக்கு இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபா மட்டும்தான் செலவு பண்றாரு. இங்க சட்டசபை கட்டுறதுக்கு அவ்வளவுதான் கட்டிட்டு இருந்தாங்க. சும்மா வந்து ஒரு நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு சட்டசபையை கட்டினாங்க. இங்க இந்த பாதிரியார் என்ன செய்யறாருன்னா, அவர் அவருடைய வீட்டை கட்டுறதுக்கு எவ்வளவு ரூபாயா இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் செலவு பண்ணாரு. இன்னொரு ஒரு அறிவிப்புல முன்னூத்தி இருபது கோடி ரூபாய் என்றும் சொல்லப்படுகிறது. அசால்ட்டா அறுபது கோடி ரூபாய் வந்து ஏதோ வந்து ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா சில்லறை காசு மாத்தும் பொழுது சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ரொம்ப சர்வசாதாரணமா முன்னூத்தி இருபது கோடி ரூபாய் செலவிட்டார் என்று சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லி போடுகின்றார்கள். பணம்லாம் வந்து இவருடைய சொந்த பணமா? பாதிரியார் என்ன பிசினஸ் பண்ணியா சம்பாதிக்க போறாரு? எல்லாம் மக்களுடைய பணம். பங்கு தந்தைன்னு அதுக்கு தானே பேரே வச்சிருக்கிறாங்க. அடுத்தவர் கொடுக்குற தசம பாகத்துல இவருக்கு ஒரு சில்லறை அடிச்சிடுறது, இதுக்கு பேர் தான் வந்து பங்கு தந்தைகள். இதுதான் சபைகள் வந்து டோட்டலா பாதிரிமார்கள் தங்களுடைய கைகளில் வைத்துக் கொண்டு என்னென்னலாம் அட்டுழியம் பண்றாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். அப்ப வந்து ரொம்ப சர்வசாதாரணமா இப்படி பல கோடி ரூபாயை செலவு பண்றாரு அப்படின்ட்டு அவர் மேல குற்றச்சாட்டு. இப்ப வந்து அவரு இத்தாலி ரோம்ல இருக்கிறாரு. பிஷப்புகளுடைய மாநாடு நடக்கிறது. அப்படி மாநாடு கூடும் பொழுது என்ன செய்யறாருன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போயிட்டாரு. போய் எட்டு நாள் ஆயிப்போச்சு. அங்கே வந்து போப்பாண்டவரை சந்திக்கிறாரு. புதிய போப் பிரான்சிஸ் இருக்காரா இல்லையா, அவரை சந்திச்சு தன்னுடைய அந்த ஆடம்பரமா நான் ஏன் இருக்கிறேன், என் மேல உள்ள குற்றச்சாட்டுக்கு விளக்கம் என்று அவர் வந்து இருபது நிமிடம் போப்பாண்டவர்கிட்ட பேசியிருக்கிறாரு. ஆனா ஒண்ணும் இவர் மேல நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா எல்லாரும் வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லி சிலர் வந்து போராட்டம் வேற நடத்தி இருக்கிறாங்க ஜெர்மனில. ஆனா ஒண்ணும் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல. ஜெர்மனியினுடைய கத்தோலிக்க பிஷப்புகள் கூடி ஒரு மாநாடு போட போறாங்க. அதுல அவர்கள் என்ன கருத்து சொல்றாங்கன்றதுக்காக, அந்த கருத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு போப்பாண்டவர் அப்படின்னு செய்திகளை வெளியிடுகின்றார்கள். இதுல வந்து அப்பாவி கிறிஸ்தவ சகோதரர்களுக்கு மறைக்கப்பட்ட பல உண்மைகள், அதை இன்னைக்கு நாம வந்து அவங்களுக்கு சொல்ல இருக்கின்றோம். அதாவது வந்து ஆடம்பரமா ஒருத்தர் ஒரு பாதிரியார் ஆடம்பரமா செலவு பண்ணிட்டாருன்னு சொல்றாங்க. ஆடம்பரத்துக்கு அளவுகோல் என்ன தெரியணுமா இல்லையா? முதல்ல அது தெரிஞ்சாதானே எந்த பாதிரியார் ஆடம்பரமா இருக்கிறாரு, எந்த பாதிரியார் ஆடம்பரம் இல்லாம இருக்கிறாருன்னு தெரியும். ஆடம்பரத்தினுடைய அளவுகோல் என்ன? யாரு ஆடம்பரத்தினுடைய அளவுகோலை சொல்லணும்? பாதிரிமார்கள் எப்படி இருக்க வேண்டும்?
இயேசு வந்து பைபிள்ல ரொம்ப தெளிவா கட்டளையிட்டு இருக்கிறார். இது போன்ற கட்டளைகள்லாம் வந்து அப்பாவி கிறிஸ்தவர்களுக்கு தெரியுதோ இல்லையோ, பைபிளை கரைத்து குடித்து வைத்திருக்கக்கூடிய பாதிரிமார்களுக்கு தெரியாம இருக்க வாய்ப்பே கிடையாதுங்க. நல்லா தெரிய தெல்ல தெளிவாக தெரிந்துதான் வைத்திருப்பார்கள். அப்படின்னு பொழுது பாதிரிமார்களுக்கு, போதகர்களுக்கு, கிறிஸ்தவ போதகர்களுக்கு இயேசு என்ன கட்டளை போட்டார்? மத்தேயு என்ற சுவிசேஷத்துல பத்தாவது அதிகாரத்துல நம்ம எடுத்து பார்த்தோம்னா, இயேசு வந்து போதனை செய்கின்றார் தன்னுடைய சீடர்களுக்கு. நீங்க வந்து உங்களுடைய கச்சைகள்ல பொன்னையாவது வெள்ளியையாவது செம்பையாவது இரண்டு அங்கிகளையாவது பாதரட்சைகளையாவது செருப்பு செருப்புகளையாவது பணத்தையாவது தடியையாவது தேடி வைக்க வேண்டாம். எதையும் எடுத்துட்டு போக கூடாது. அதாவது ரெண்டு Dress கூட நீ வச்சிருக்க கூடாது. உடுத்தின துணியோட தான் நீ போகணும். நீ வந்து காசை சேர்த்து வைக்க கூடாது, பொண்ணை சேர்த்து வைக்க கூடாது, வெள்ளியை சேர்த்து வைக்க கூடாது, பண முடிப்பு உனக்கு தேவையில்லை, செருப்பு கூட நீ போடக்கூடாது என்று சொல்லி இவ்வளவு தெளிவா கட்டளை போடுகின்றார். நீ வந்து பொக்கிஷங்களை இந்த உலகத்துல சேர்த்து வைக்க கூடாது, பரலோகத்து ராஜ்யத்துக்கு வேணா நீ பொக்கிஷத்தை சேர்த்து வை என்று தெல்ல தெளிவாக இயேசு கட்டளையிட்டு இருக்கிற நிலையில எந்த பாதிரியாவது இந்த மாதிரி Dress போடாம அலையிறாங்களா? பாதரட்ச செருப்பு போடாத பாதிரியை பார்த்திருக்கோமா நம்ம? அப்ப என்னன்னா, இதை மீறி யார் பண்றாங்களோ அதெல்லாம் ஆடம்பரம். அப்ப என்ன செய்யணும்? போப் பிரான்சிஸ் மேலே நடவடிக்கை எடுக்கணும். அது அவர் அவர் மேலே நடவடிக்கை எடுத்துக்கிறதா? இவங்க என்ன சொல்ல வருகின்றார்கள்? மக்களை மடையராக்கக்கூடிய வேலை. பாத்தீங்களா? ஆடம்பரம். ஆடம்பரத்துக்கு அளவுகோல் என்னப்பா சொன்னாரு? இயேசு சொன்ன அளவுகோல்ல எவனுமே கிடையாது. எந்த பாதிரியும் இயேசுவினுடைய போதனையை ஃபாலோ பண்ணுகின்றீர்களா? எந்த பாதிரியாவது ஃபாலோ பண்றாரா? எந்த பாதிரியும் ஃபாலோ பண்ணல. அப்படின்னு பொழுது இவரு கொஞ்சம் கூட செலவு பண்ணிட்டாரு. இப்படி வேணா சொல்லிட்டு போங்களே ஒழிய, பாதிரிமார்களாக போதகர்களாக வரக்கூடியவர்கள் எப்படி வந்தாங்க, இப்ப எப்படி இருக்கிறாங்க பாக்குறோமா இல்லையா? எத்தனை கோடி ரூபாய்க்கு சொத்து வத்துக்களை சேர்த்து வைத்திருக்கின்றார்கள். இந்த பாக்க பார்த்தோம்ல, பா தினகரன் எப்படி இருந்தாரு, டிஜிஎஸ் பால் தினகரனுடைய நிலைமை என்ன, அவங்களுடைய சொத்து மதிப்பு என்ன, எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க தெரியாமையா இருக்கு. அப்ப எல்லாம் தெரிகின்றது. அப்ப மக்களை ஏய்த்து கொண்டிருக்கிறார்கள், தெல்ல தெளிவாக தெரிகின்றது. அப்படின்னா நடவடிக்கை எடுக்கிறது வந்து இந்த பீட்டரு இவர் மேல மட்டும் கிடையாது, பிரான்ஸ் பீட்டர் மேல மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமா எல்லார் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டும். யாருமே பாதிரியர்களாகவும் போதகர்களாகவும் இருக்க தகுதியற்றவர்கள். அப்படி நடவடிக்கை எடுத்து அவங்க பாதிரியாவே இருக்க மாட்டாங்க, யாருமே போதகராகவே இருக்க மாட்டாங்க. இதுதான் அவங்களுடைய நிலைமையாக இருக்கின்றது பார்க்கிறோம். இது மட்டுமா, பாதிரிமார்களும் போதகர்களும் எப்படி இருக்க வேண்டும் என்று இயேசு கட்டளையிட்டு இருக்கிறதா பைபிள் சொல்லுகின்றதோ அந்த அடிப்படையில் இவர்கள் இருக்கின்றார்களா?
எல்லாமே வந்து மக்களை வந்து ஏய்க்கக்கூடிய வேலைகளை தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பாவி கிறிஸ்தவர்கள் பைபிளை படிக்காமலோ அல்லது இவர்கள் இவர்கள் மூலமாக மூளைச்சலவை செய்யப்பட்டோ இவர்களுக்கு வலையில விழுந்து கிடக்கின்றார்கள், அல்லது அப்பாவித்தனமாக ஒன்னும் தெரியாதவங்களா இருக்கிறாங்க. எப்படி தெளிவா வருதுன்னா, இயேசு தெளிவா கட்டளையிடுகின்றார், நீங்க வந்து மாயக்காரரை போன்று நீங்கள் வந்து ஜெபம் பண்ண வேண்டாம் கட்டளையிடுறாரு. எப்படி ஜெபம் பண்ணணும்னு கட்டளையிடுறாரு. எப்படி ஜெபம் பண்ணணுமா? நீங்க வந்து மக்களுக்கு தெரிகிற மாதிரி ஓபன் பிளேஸ்ல இருந்து நீங்க ஜெபம் பண்ண கூடாது. ஜெப ஆலயங்களிலும் வீதிகளிலும் சந்திகளிலும் நின்று அவர்கள் ஜெபம் பண்ண விரும்புகின்றார்கள். மாயக்கார வேதபாரகர் யாரு தெரியுமா? அவன் யாருன்னா, ஜெப ஆலயங்கள்லையும் வீதிகளின் சந்துகள்லையும் மக்களுக்கு தெரிகிற மாதிரி ஜெபம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இவன் மாயக்காரன், இவன் குறித்து நீங்க எச்சரிக்கையாயிருங்க. இயேசு எச்சரிக்கிறாரு. அப்ப நீ எப்படி ஜெபம் பண்ணணும்? நீ எப்படி ஜெபம் பண்ண வேண்டும் என்றால், உன்னுடைய அறை வீட்டிற்குள் பிரவேசித்து உன்னுடைய கதவுகளை பூட்டி அந்தரத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. நீ ஜெபம் பண்றது ஊர் உலகத்துல எவனுக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி இயேசு கட்டளை போட்டிருக்காரு. இங்க என்ன நிலைமை நடந்துகிட்டு இருக்கு? ஜெப கோபுரம், ஜெப ஆலயம் அப்படின்ற பேர்ல வார ஒவ்வொரு நாளும் என்னென்ன நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். டிவியை திறந்தாலே எல்லாம் வந்து உட்கார்ந்துகிட்டு நீ இறங்குமையா, வாருமையா, போருமையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து டிவியில ஓபன், யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த ஜெபம் பண்ணக்கூடிய பாதிரியார்கள் முன்னில யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு கேமரா மட்டும்தான் இருக்கும். அதை பார்த்துக்கிட்டு உலகத்துக்கே வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்காரா இல்லையா? இப்படி வந்து பாதிரியார்கள் இந்த இயேசுவினுடைய கட்டளையை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டா எல்லா ஜெப பிரசங்கங்கள் எல்லாமே ஊத்தி மூடிட வேண்டியதுதான், எதுவுமே நடக்காது. அப்போ மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்குன்னா, ஒரு போன் கால் வருது தலைமையகத்துக்கு, மாநில தலைவரை தான் கான்டாக்ட் பண்றாங்க. அப்ப அவங்களுடைய நம்பரை கொடுத்து, இவர் வந்து எனக்கு ரொம்ப அர்ஜென்டான ஒரு உதவி தேவைப்படுது, எனக்கு நான் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறேன்னு சொல்லிட்டு எஸ்எம்எஸ் அனுப்பியிருக்கிறாரு. பேர் வந்து மார்க்ஸ்ன்னு போட்டிருக்காரு. இவர் குறித்து என்னன்றதை விசாரிங்கன்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம நேரடியா போய் அவருடைய வீட்டுல போய் அவரை சந்திக்கிறோம். பார்த்தா ஒரு கிறிஸ்தவ போதகர் தான் அவரு. எனக்கு வந்து உங்களுடைய ஒரு உதவி தேவைப்படுது அப்படின்றாரு. என்ன உதவி அப்படின்னு கேட்டா, சில பேர் வந்து எனக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள் அப்படின்றாரு.
கொலை மிரட்டலா? யாரு யாரு உங்களுக்கு கொலை மிரட்டல்? கிறிஸ்தவர்களே, கிறிஸ்தவ பாதிரிமார்களே எனக்கு கொலை மிரட்டல் விடுக்கிறான், என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, இந்த மாதிரி பைபிள்ல உள்ள சில வசனங்கள் எல்லாம் சொல்லி, ஏன்டா இப்படி வந்துகிட்டு வெளியே ஓப்பன் ஸ்டேஜ்ல போயிட்டு ஜப ஜப கோபுரம் ஜப ஆலயம்னு வச்சுக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க மக்களை, இதெல்லாம் வந்து பைபிள்ல உள்ளதா, ஏசு இப்படிலாம் சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு சொல்லி இப்படி வந்து மக்களை ஏமாத்தாதீங்கன்னு நான் சொன்னேன். உடனே என்னை கொலை மிரட்டல் விடுக்கிறாங்க, நீ தான் எப்படியாவது வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்னன்னா, உள்ளதை பைபிள்ல உள்ளதை சொன்னா அவருக்கு கொலை மிரட்டல் விழக்கூடிய அளவுக்கு தான் நிலைமை போய் கொண்டிருக்கின்றது. காரணம் என்ன? வருமானம் அடிபட்டு போயிடும், வருமானம் அடிபட்டு போனா டோட்டலா எல்லாம் வாஸ் அவுட் ஆயிரும் அப்படின்றதுனால பயந்து கொண்டு இவர்கள் நடக்கக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்லிட்டு பல விஷயங்களை பேசிவிட்டு வந்தோம். அதே மாதிரி பாதிரியார்களா இருக்கக்கூடியவங்க வந்து உங்களை ரபி ரபின்னு அழைக்க கூடாது, நீல அங்கி போட்டுக்கிட்டு உங்களை ஏமாத்துறாங்க, அப்படி ஏமாத்த கூடாது, குருக்கள்னு யாருங்க அழைக்கப்படக்கூடாது, குருன்னு உங்களை யாரும் சொல்லக்கூடாது. நீங்க வந்து யாரும் வந்து உங்களை பிதா என்று இந்த உலகத்தில் இருக்கிற பூமியில இருக்கக்கூடிய ஒருவரையும் நீங்கள் பிதா என்று அழையாதீருங்கள், பரலோகத்தில் இருக்கக்கூடிய பிதா தான் உங்களுடைய பிதா அப்படின்னு சொல்றாரு இயேசு. ஆனா இங்க என்னடான்னா ஃபாதர் ஃபாதர் தான் சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க, எல்லாம் அழைக்கிறது எல்லாம் யாரையுமே பிதான்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாரு. அப்ப கிறிஸ்தவர்கள் வந்து ரேஷன் கார்டுலையும் வாக்காளர் அடையாள அட்டையிலையும் நீங்க வந்து இந்த மாதிரி என்னங்க உங்களுடைய அப்பா பேர் என்ன, பிதா யார் அப்படின்னா பரலோகத்தில் இருக்கிற பிதான்னு எழுதுவாங்களா, அல்லது அப்பா பேரை போடுவாங்களா? அவங்க அப்பாவை எப்படி கூப்பிடுறாங்க? பிதா அப்பா ஃபாதர் ஃபாதர் தானே கூப்பிடுறாங்க. அப்போ வந்து டோட்டலா இப்படிலாம் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லி இயேசு சொல்லியிருக்காருன்னு பைபிள் சொல்லுது, நம்ம சொல்லல. ஆனால் இதை வந்து கிறிஸ்தவர்கள் ஃபாலோ பண்றாங்களா? எல்லாம் வந்து டோட்டலா உல்டாவா மக்களுக்கு வந்து போதிச்சு அவர்கள் வந்து சொகுசு வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இவர்கள் பைபிள் சொன்ன பிரகாரம் வந்து வாழ்றதாக இருந்தால் எல்லாம் பாதிரியாருமா பாதிரியாரா யாரும் இருக்க மாட்டாங்க, போதகரா யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லாம் ஓடி விடுவார்கள் கிறிஸ்தவத்தை ஊத்தி மூடிவிட்டு. இதுதான் யதார்த்தமான நிலைமையாக இருக்கின்றது. அப்ப இந்த கட்டளைகள் எல்லாம் வந்து பிறப்பிக்க அவர்கள் வந்து ஃபாலோ பண்ண தயாரா அப்படின்றத பாதிரிமார்களுக்கு ஒரு பகிரங்க அறைகூலாக, போதகர்களுக்கு பகிரங்க அறைகூலாக விடுறோம். என்ன, இந்த மாதிரி தங்கம் வெள்ளி பொண்ணு எதையும் நீ சேர்த்து வைக்காத, காசு சேர்த்து வைக்காத, ரெண்டு அங்கி உனக்கு தேவையில்லை, உனக்கு பாதரட்ச தேவையில்லை, உன்னை யாரும் பாதர்னு சொல்லக்கூடாது, கிறிஸ்தவர்கள் யாரையுமே அப்பான்னு அழைக்கவே கூடாது, பரலோக பரலோகத்தில் இருக்கிற பிதா மட்டும்தான் உங்களுடைய பிதா. நீங்க வந்து ஓபன் ஸ்டேஜுகள்லயோ மக்கள் பார்க்கிற மாதிரியோ நீங்கள் வந்து ஜெபம் பண்ண கூடாது. உங்களுடைய வீட்டுக்குள்ள பூட்டிக்கிட்டு வேணா ஜெபம் பண்ணுங்க, மக்களை வந்து கேன்வாஸ் பண்றது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ற கட்டளையை நம்ம போடுவோமே ஆனால் பைபிள் சொன்ன கட்டளையை கிறிஸ்தவம் மௌத்தாகிவிடும். இதுதான் யதார்த்தமான நிலைமையா இருக்கின்றது. இந்த வசனங்களை எல்லாம் வந்து மக்களிடத்திலிருந்து மறைத்து விட்டு மக்களை வந்து ஏமாத்தி கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்றதுதான் யதார்த்தமான ஒரு நிலைமை. அதே நேரத்துல அந்த அற்புதம் என்ற பேர்ல வந்து உங்களை வந்து வஞ்சிக்கத்தக்க அடையாளங்களை பண்ணுவாங்க, இதை நம்பி நீங்க ஏமாந்துடாதீங்க அப்படின்லாம் சொல்லி வேற இயேசு வந்து ரொம்ப அலர்ட் பண்ணிட்டு போயிருக்கிறாரு. அப்ப இவங்க வந்து இந்த மாதிரி மக்களை ஏய்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆடம்பரம்னு சொல்லக்கூடிய வகையில யார் ரெண்டு ட்ரெஸ் பாதரட்சை போட்டு இருக்கிறாங்களோ அந்த பாதிரிமார்கள் மேல எல்லாம் நடவடிக்கை எடுத்தா போப்பாண்டவர் கூட அதுல மிஞ்ச மாட்டாரு அப்படின்றதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த மாதிரியான செய்திகளை அப்பாவி கிறிஸ்தவர்களுக்கு மறைக்கப்படுகின்றது. எப்படி ஜெபம் பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களா பைபிள் அடிப்படையில? எப்படி வந்து நீங்க மற்ற ஆளுகள்கிட்ட நடக்கணும், எப்படி பாதிரிமார்களை போதகர்களை நீங்க அழைக்கணும், என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தாங்களா? கிடையாது. அப்போ வந்து இதையெல்லாம் மறைத்து விட்டு இருட்டடிப்பு செய்து விட்டு தான் இவர்கள் வந்து மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி பைபிள்ல உள்ள வசனத்தையே திருகுதாளம் செய்து இந்த அடிப்படை நடக்காம மக்களை ஏய்க்கக்கூடியவர்கள் வேற எதுல உண்மையாளர்களாக இருப்பார்கள்? அப்ப அப்பாவி கிறிஸ்தவ சகோதரர்கள் சிந்திக்கணுமா இல்லையா? இதை சிந்திச்சு நீங்க சரியான மார்க்கத்தின் பக்கம் வாருங்கள் என்று கிறிஸ்தவ சகோதரர்களுக்கு அழைப்பு விடுத்து நிறைவு செய்கின்றோம். வாயுதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.